வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 29ஆம் தேதி அன்றைக்கி வந்து சனி வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். ஸோ அப்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வர்றது வந்து மேஷராசி. ஸோ மேஷராசியில் வந்து பார்த்தோம்னா உங்களது ராசிக்கு வந்து 12இல் வந்து சனி வராருங்க. ஸோ அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க, ஐயோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறதை பார்க்க முடியும். அந்த மாதிரி ஏழரை சனி வருமானா ரொம்ப பெரிய பாதிப்புகள் வராதுங்க. ஏன்னா வந்து 12இல் வந்து சனி வரும்போது கொஞ்சம் சுப விரயங்களை தான் கொடுப்பார் வழியாக, மற்றபடி ஒன்றும் பெரிய விஷயங்களை கொடுப்பார். ஸோ யாராக இருக்கலாம், இந்த மேஷத்தில் இருக்கும் ராசிக்காரராக இருந்தாலும் மேஷ லக்னக்காரராக இருந்தாலும் என்ன மாதிரி பலன்கள் ஃபஸ்ட்டு வந்து வரும்னு பார்க்கலாம். ஸோ மேஜராக வந்து நாடி முறையில் வந்து உங்களுக்கு மீனத்தில் இருக்கும் கிரகங்களை வச்சு தான் பலன்கள் நிறைய நடக்குங்க. ஸோ அந்த மீனத்தில் உங்களுக்கு வந்து ஸோ உதாரணம் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் மேஷ லக்னமாகவோ மேஷ ராசியாவோ இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இந்த மீன ராசின்னு இருக்கு இல்லைங்களா. ஸோ அந்த கட்டத்தில் சூரியன் உங்கள் ராசி கட்டத்தில் இப்போ சனி இருக்கிற இடத்துல வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோமே, அந்த சூரியன் எத்தனை டிகிரியில் இருக்கோ ஸோ அந்த சூரியனை அந்த சனி டச் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை தான் நாடி முறையில் சொல்கிறது. அப்படி நம்ம பார்க்கும்பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து சூரியன் சப்போஸ் வந்து அங்கே இருந்து அந்த சனி டச் ஆகிற அந்த ஒரு காலகட்டத்தில் அந்த அப்போது வந்து உங்களுக்கு குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்கள், நிறைய கருத்து பேதங்கள், குழந்தைகளை செலவு பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள், அதனால் ஒரு மன உளைச்சல்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி மேஷ லக்னமாக இருந்து மேஷ ராசியாக இருந்தோம் அங்கே வந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் சப்போஸ் சந்திரன் இருக்குன்னு வச்சுமே, அது வந்து 4ஆம் அதிபதியாக இருந்து தாயார் உடல்நலம் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, நிலபுலன்களால் கொஞ்சம் மன அவதி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், வண்டி வாகனங்களால் ஒரு விரயங்கள், கொஞ்சம் செலவழிக்கிறமான விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுங்க. ஸோ இது வந்து அங்கே சந்திரன் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அது எப்போ நடக்கணும் போது அந்த பர்டிகுலர் டிகிரியில் வந்து சனியும் சந்திரனும் மீட் ஆகிற அந்த காலகட்டத்தில் இருக்கும். இது வந்து டோட்டலாக அந்த 2.5 வருஷமும் பாதிக்குமானா 2.5 வருஷம்லாம் பாதிக்காது. வெறும் ஒரு 3 மாதங்கள் அந்த ஒரு டைட்னஸை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் அது டச் ஆகும்போது அந்த ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ 3லேருந்து 4 மாதங்கள் வரை தான் பாதிப்பு, அதுக்கப்புறம் பாதிப்பு இருக்காதுங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக்காரர்களுக்கு வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கும் அங்கே வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுப்போம். மீனத்தில் செவ்வாய் இருக்குன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அவர் வந்து 1, 8ஆம் தேதி 12 நிறைய விரயங்கள், சில நேரங்களில் வந்து கொஞ்சம் வண்டி வாகனம் விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள், நிறைய ஒரு மாதிரி சடனாக வந்து நிறைய விஷயங்கள் விபத்துகளாலோ சடனாக ஒரு செலவு வர்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அங்கே ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீனத்தில் வந்து உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் வந்து ராகு இருக்குது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அப்போ வந்து சனி போகும்போது அப்போ என்ன மாதிரி விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்களையும் நிறைய பாதிப்புகளையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா அந்த ராகுவை கடக்கிற அந்த ஒரு 4 மாதம் தான் உங்களுக்கு அந்த ஒரு மன உளைச்சலையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுக்கும். மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காதுங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களாக இருந்து அங்கே வந்து மீனத்தில் உங்களுக்கு வந்து குரு இருக்குன்னு வச்சுக்கோமே, குரு இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படிங்கும்போது குரு வந்து உங்களுக்கு வந்து 9 மற்றும் 12ஆம் அதிபதி. அங்கே வந்து சனி மீட் ஆகும்போது தொழில் மேன்மைக்காக ஒரு தொழிலில் வந்து நம்ம வேறு லெவலுக்கு வந்து முன்னேறதுக்காக நிறைய மெனக்கெடுக்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்ளும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லான விஷயத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் மனக்கசப்பு, அப்பாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து தொழிலில் வளர்ச்சி இருந்தாலும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு அந்த கிரகங்கள் இன்னொரு கிரகத்தை மீட் ஆகும்போது கண்டிப்பாக உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சப்போஸ் அங்கே குரு இருக்குது, அங்கே சனி மீட் ஆகும்போது கண்டிப்பாக இருக்கும். எவ்வளோ நாள் இருக்குன்னா வெறும் 3லேருந்து 4 மாதம் வரை தான் இந்த பாதிப்பு இருக்கும். அதுக்கப்புறம் அது கடந்து போயிருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதை மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறேன், 2.5 வருஷமும் இப்படி போட்டு தள்ளிடுறோம் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ முதல்ல வந்து அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் மேஷ லக்னம் மேஷ ராசிக்காரர்களாக இருந்து அங்கே வந்து சனியே இருக்காருன்னு வச்சுமே, சனி வந்து சனியை மீட் ஆகும்போது பெரிய பாதிப்புகள் எல்லாம் தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய விரயங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு. வீட்டில் வந்து ஒரு கர்மம் நடக்கும். கர்மம்னா யாராச்சும் வயதானவர்கள் வந்து இறப்பதற்கு அதுக்கான கர்மம் செய்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சித்தப்பா சித்தப்பா வகைக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் விரயங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கு ஒரு மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்து உங்களுக்கு அந்த மீனத்தில் சப்போஸ் புதன் இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ புதன் இருக்குன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணணும் அப்படின்போது புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 6ஆம் அதிபதியாக வராருங்க. ஸோ 3 6ஆம் அதிபதியாக வந்து அவர் வந்து 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ நிறைய பிரயாணங்கள் மூலியமாக கொஞ்சம் ஏமாற்றங்களை கொடுக்கும். ஏன்னா வந்து சனி புதன்னாலே ஒன்று நம்ம வந்து மற்றவங்களை ஏமாற்றோம், இல்லைன்னா மற்றவங்க நம்மளை ஏமாற்றுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து உஷாராக இருக்கணும். ஏன்னா அது சனி புதன் காம்பினேஷன் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷன்ஸ். ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்து கேது தசாபுத்தி வந்துடணும். கேது வந்து ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு அந்த பக்கம் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கேது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க, கேது வந்து கோச்சாரத்தில் வந்து 5ல் இருக்கும். அதே நேரத்தில் வந்து இங்கே கேது 12ல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் நிறைய கை வச்சிரும். குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனையும் கொடுத்துரும். குழந்தைகள் விஷயங்கள் மன பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமான பூர்வீக சொத்துக்கள் மேலே கேஸ் ஆகிறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதேமாரி மேஷ லக்னம் மேஷ ராசியாக இருந்து உங்களுக்கு மீனத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுமே, சுக்கிரன் என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 7ஆம் அதிபதி வந்து 12 இருக்கும்போது பெரிய பணம் போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு பெரிய பணம் கிடைக்கிறது, அதுக்கான செலவுகள் பண்ணுற மாதிரி விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கு பெரிய செலவுகள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக சுக்கிரன் கொடுத்துரும். ஏன்னா ஒரு ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்து அது சனி வந்து மீட் ஆகும்போது பெரும் பணத்தை அள்ளி கொடுத்துருங்க. அது எந்த இடமா இருந்தாலும் சரி, 12னா யாராச்சும் ஒருத்தர் வந்து அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு பணத்தை வந்து பெரிய பணத்தை கொடுத்தா யாரா இந்த வச்சுக்கோ ஒரு கோடி ரூபா வச்சுக்கோ சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இதில் இருக்குங்க. ஸோ இது வந்து நாடி முறையில். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து சாதாரணமாக இது மற்றபடி என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
மேஷ ராசி மேஷ லக்னக்காரர்களாக இருந்து இப்போ சனி வந்து குருடைய நட்சத்திரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஒரு குரோத்தை கொடுத்தாலும் நிறைய அலைச்சல்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் சனி வந்து உங்களுக்கு சுயசாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய மெனக்கடுவீங்க. ஸோ பெரிய லெவலில் வரணுங்கிற ஒரு முயற்சிகள் இருக்கும்போது சில நேரம் லாபத்தை கொடுத்தாலும் நிறைய அலைச்சலும் கொஞ்சம் செலவுகளையும் கொடுத்துரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்வெஸ்ட் பண்ணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை வந்து பார்த்துக்குங்க. மேஷ லக்ன மேஷ ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சனி வந்து புதன் சாரத்தில் போகின்ற அந்த ஒரு காலகட்டத்தில் வந்து 3, 6 ஸ்தானாதிபதியும் கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். வேலையில் நிறைய மாற்றங்கள், வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது மாதிரி ஸோ இதெல்லாம் வந்து யாருக்கு நடக்கும்னா பேசிக்காக வந்து உங்களுக்கு சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்களுக்கு மேஜராக 100% நடக்கும். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 10-15% தான் நடக்கும் இல்லை. மற்றபடி இதை பற்றி பெருசாக கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஏழரை சனியை பற்றி சொல்லணும்னா இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். எனது நண்பர் பழனி பாரதி கிட்டத்தட்ட வந்து உள்ளத்தை அள்ளித்தான ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அந்த டைமில் ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு ஹிட்டு. அந்த டைமில் ஒரு ஏழரை சனி தான் நடந்தது. ஸோ அவர் என்ன சொல்கிறார், என்ன சார் ஏழரை சனி கண்ணாமண்ணான்னு எழுதியிருக்காங்க, ஆனால் பார்த்தா பணம் கொட்டிகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏன்னா வந்து ஏழரை சனி எல்லாருமே பாதிக்காது. ஸோ அந்தந்த கட்டத்திற்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய அதிர்ஷ்டங்களையும் பெரிய பெரிய விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். அது ஜனகால ஜாதகத்தில் இருக்கிறத வச்சு தான் பேஸாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து நான் முதல்ல சொன்ன நாடி முறையில் சொன்னேன், உங்களுக்கு கிரகங்கள் இருக்கும், அது மீட் ஆகும்போது இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி வந்து கொஞ்சம் அலர்ட்டாக அந்த ஒரு 4 months தான். மற்றபடி வந்து ஒரு 7 வருஷம்னா 7.5 வருஷமும் ஏழரை சனி வந்து படுத்தி எடுக்கணும்னு அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு அங்கே கிரகம் இருந்தால் தான் பெரிய பாதிப்புகளை தரும்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.